ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டியர் ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்ட்ராங் போர்டு இதுதான் அப்படிங்குள்ள உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனால் இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ டியர் வந்து வாட்ஸ்அப்பில் சரிங்களா, உங்களுக்கு வேணும்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்ட்ராங் போர்டு வரக்குள்ளே நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி மட்டும் எடுத்து கொடுத்துருந்தேன். ஒரு சில டைம் டைமிங் மாற்றி வச்சிட்றோம், அதை மட்டும் கொஞ்சம் டைமிங்கு அந்த ஆறு மணிக்கு சாரி ஒரு மணிக்கு கொடுக்குறத ஆறு மணிக்கும் உங்களால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டியருக்கு வேணும்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கு டீட்டெயில் சொல்கிறேன் இந்த நம்பருக்கு, சரிங்களா. ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு இந்த பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு நம்பர் கொடுத்துருந்தேன். அது எப்படின்னா ஒரு நம்பரை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரோன்னா அதே சேம் நம்பரை இருக்கிற மாதிரி திருப்பணும். அதுதான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஈஸி மெத்தேடு தான். பார்த்திங்கன்னா ஜீரோ ஒம்பது பவர் வச்சு சைபர் நாலு, அப்போ இங்கேயுமே ஜீரோ நாலு நாற்பதுன்னு வருதுன்னா இதில் வந்து பெண்டிங்கில் இருக்கிறது அந்த கிராஸ் படி பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருக்கிறத அந்த நம்பரை பவர் வச்சு எடுத்து வரக்குள்ள இந்த நம்பர் அப்படியே திருப்பி தான் வைக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரில. இப்போ ஐம்பத்தி நாலு ஓகேங்களா, ஜீரோ நாலு பவர் வச்சு கொண்டு வரோம் பார்த்தீங்களா. இப்படி எடுக்கக்குள்ள மறுபடியும் இதே நம்பர், அதாவது ஐம்பத்தி நாலுக்கு ஜீரோ நாலுனா இதே நம்பர் தான் மறுபடியும் திருப்பி வைக்கணும் அந்த ஜீரோ நாலு. அதனால தான் ஏபியில் திருப்பி வச்சுருப்பான். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல இதை வச்சு தான் பிசிக்கு மறுபடியும் ஆப்போசிட்டில் எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுக்கு என்ன வரும்னு பார்த்துருவோம். ஸோ சி போர்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது எடுத்து அடுத்த நாள் கொண்டு வரக்குள்ள இடையில மூணு இருக்குது பார்த்தீங்களா, இதை அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதை வந்து மூணு வந்து ஃபாலோ பண்ணுறவங்க, அதாவது மூணு வச்சு ட்ரை பண்ணுறவங்க இந்த டெய்லி ரிசல்ட் பிரகாரம் மூணு ஆனால் கண்டிப்பாக வந்துடும். இந்த நாலுக்கிட்ட வரணும், வரலின்னா அடுத்த நாள் வரணும். இந்த நாலாம் நம்பரு மறுபடியும் பவர் வச்சதுனால அப்படியே நிறுத்தி கொண்டு வந்துட்டோம். அதனால தான் அந்த மூணு கொண்டு வந்திருக்கோம். பி போர்ட்லேயும் அதே கான்செப்ட் தான். பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஒன்பது, அப்போ இடையில அஞ்சு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுக்கு இங்கே ஜீரோ தான் வரணும். வரலைன்னா அடுத்த நாள் வரணும். அடுத்த ரிசல்ட்டுக்கு அஞ்சு, அஞ்சோ ஜீரோவோ, அதாவது பவர் நம்பரும் கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கு அடுத்தது ஜீரோ, புரியுதுங்களா? அந்த வர வேண்டிய நம்பர் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுறான், ஓகேங்களா. ஒரு ரிசல்ட்டு மிஸ் ஆச்சுன்னா அடுத்த ரிசல்ட்டில் வந்துடுது. இதுதான் கான்செப்ட்டு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு எடுத்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரக்குள்ள இடையில உள்ள ஏழு அடுத்த நாள் எடுத்து வச்சுருக்கிறோம். இடையில இருக்கிற ஆறு அடுத்த நாள் வரணும். இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? ஆறு, அந்த ஆறு எடுக்கக்குள்ளே இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா இந்த கிராஸ் நம்பர், இந்த ஆறுக்கு கிராஸில் என்ன இருக்குது, ஏபிக்கு அறுபத்தொம்போது, ஏசிக்கு அறுபத்தொம்போது. ஓகேங்களா? இதை வந்து ட்விஸ்ட் பண்ணி வச்சா அறுபத்தி நாலுன்னு வைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஆறு நம்ம எடுத்துடுறோம். இதுதான் கான்செப்ட்டு. இப்போ இன்றைக்கி இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலாம் நம்பரை எடுத்து அடுத்த நாள் பவரில் கொண்டு வந்துருக்குறோம். இப்போ இடையில இருக்கிற அஞ்சு பவரில் இன்றைக்கி ஜீரோன்னு வரணும். ஓகேங்களா? ஜீரோ வரணும், அஞ்சு வரணும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ அந்த ஒன்றாம் நம்பர் நவத்தக்குள்ளேயே நூறுன்னு இருக்குது. ஓகேங்களா? பி போர்டில் நூறுன்னு இருக்குது. ஒன்றாம் நம்பர் நவுத்தி இங்கே க்ளூ நம்பர் கொடுத்துருக்குறான். அப்போ இந்த டபுள் ஜீரோ வந்து இன்றைக்கி பிசிக்கு வரணும். அதனால் C board zero, C board அந்த அடுத்த நாள் ஒம் நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் பவர் வைக்கக்குள்ள இடையில இருக்கிற அஞ்சுக்கும் பவர் வைக்கணும். அதே மாதிரி இதுலேயும் நம்மளுக்கு சி போர்டு ஜீரோ வருது. இந்த பிசியில் இருக்கிற, அதாவது நூறுன்னு இருக்குது, ஏ போர்டுக்கு ஒன்று நவுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். இப்போ பிசிக்கு இன்றைக்கி டபுள் ஜீரோ வரணும். இதை பவர் வச்சும் கொண்டு வரலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வீக்லி சார்ட்டில் சேம் பேட்டர்ன் தான். ஏன்னா மார்க் பண்ணி வீடியோ நம்ம போடுறதுக்கு முடியாத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்பில் வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் சொல்கிறேன். எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு தான். மேலே பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பதுக்கு பவர் நாலுன்னு வச்சுட்டான். ஓகேங்களா? இப்போ மேலே இருக்கிற அஞ்சுக்கு பவர் ஜீரோ வரணும். ஜீரோ வரலைன்னா அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜீரோ தான் கொண்டு வந்து வைப்பான். அதனால தான் அந்த ஜீரோ வந்திருக்கும். சேம் இதே மெத்தேடு தான். பவருக்கு பவரு இந்த ஏழுக்கு ரெண்டுன்னு வந்திருக்கணும். அதை அப்படியே ஏ போர்டுக்கு அப்படியே மாற்றி வச்சுருப்போம். ஸோ சி போர்டுக்கு வரணும், அதை ஏ போர்டில் மாற்றி வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஆல் போர்டும் ஒரு சப்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் மிஸ் ஆகாது. அதனால் வீடியோ போட முடியாத பட்சத்துக்கு ஸோ வீடியோவில் நம்பர் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் வாட்ஸ்அப்பில் நம்ம கொடுக்கல வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடாக இதுதான் வரும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருக்கக்குள்ள கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா எல்லா ரிசல்ட்டுக்கும் எல்லாராலையும் எடுக்க முடியாது. அதனால் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்காங்க, ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ வீக்லி சார்ட் பிரகாரம் பிசிக்கு சரி ஏபி நம்பரை ஏபிலேயே பவரில் கொண்டு வந்திருப்போம். இருபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு. அப்போ வீக்லி சார்ட்லேயும் இந்த இருபத்தஞ்சுக்கு பவர் வச்சு இருபதோ இருபத்தஞ்சோ இன்றைக்கி ஆல் போர்டுக்கு கொண்டு வந்தே ஆகணும். ஸோ டெய்லி சார்ட்டு பிரகாரம் கொண்டு வந்தால் வீக்லி சார்ட்லேயும் அதே தான் நம்பர் நிறுத்தி கொண்டு வரணும். இதை எப்படி ட்விஸ்ட் பண்ணுறேன்னா என்னோடய கணிப்பு கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி டியர் ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ பிசிக்கு தான் டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சுலாம் வரணும். இருந்தாலும் காமனாக கொடுத்துக்கிறேன். டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி ஆல் போர்டுக்கு ஜீரோ வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. த்ரீ டியில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறு எழுநூற்றி அஞ்சு பவர் வச்சு கொண்டு வந்தால் இப்படி தான் கொண்டு வரணும். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஆயிரம் மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கக்குள்ள கண்டிப்பாக வரும். ஸோ நம்பி ஜாயின் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், நம்பி ஜாயின் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். ஸோ அதே மாதிரி கேஎலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வரணும். நான் பழைய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு, சி போர்டுக்கு நான் மெத்தட் நான் மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுலேயும் இன்னும் டைம் அதிகமாக போகுங்கிறதுனால நான் நம்பராகவே எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ டியருக்கும் கேஎலுக்கும் ஜாயின் பண்ணி ஒரே வீடியோவை போடலாம் அப்படின்ட்டு தான் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணிப்பில் எது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.